Welcome to Asiya சமையல். இன்று எங்கள் ஊர் ஸ்பெஷல் ஊறுமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது தோசை இடியாப்பத்துக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். வாங்க கிச்சன் போகலாம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
ஊறுமா செய்கிறதுக்கு பச்சரிசி தேவை. 3 மேஜை கரண்டி பச்சரிசியை நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அதை மிக்சியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வாசனை சம்பா, சீரக சம்பா, பாசுமதி எந்த அரிசி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற பச்சரிசி 3 மேஜை கரண்டி எடுத்திருக்கேன். அதை நைஸாக அரைச்சி ஊற்றி வச்சுட்டேன். அப்புறம் அந்த மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் தயாராக இருக்குது. சீனி, முட்டை, நெய், முந்திரி, கிஸ்மிஸ், தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்கு தேங்காய் இருக்குது. இப்போ நம்ம ஒரு 2 கப் அளவு துருவின தேங்காய் எடுத்து கொஞ்சம் வெந்நி சேர்த்து நான் அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெந்நி சேர்த்து அரைக்கும்போது பால் நல்லா வரும். அரைச்சி எடுத்து நான் இது கொஞ்சம்தான் பால் எடுக்கிறோம், அதனால் சும்மா அறுத்தில் கையை வச்சு பிழிஞ்சே எடுத்துட்டேன். நீங்கள் எப்படி எடுப்பீங்களோ அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 2 கப் தேங்காய் துருவலை வெந்நி சேர்த்து அரைச்சோம்ல, அதை இப்படி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு அறுத்தில் தட்டி பிழிஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். முதல்ல அமுக்கி விட்டுட்டு அப்புறம் கையால் பிழிஞ்சு பால் எடுத்துருங்க. திக்காக பாலை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது அந்த பிழிஞ்சு எடுத்ததை கொஞ்சம் வெந்நி சேர்த்து கலந்து ஒரு சுற்றி சுற்றி ரெண்டாவது பாலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நாம் ஊர்மாக்கு அதை பெருக்கும்போது அந்த ரெண்டாவது பாலை ஊற்றிக்கலாம். முதல் பால் முதல்ல ஊற்றிட்டு, இல்லாட்டி நீங்கள் மொத்தமாக கூட கலந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஊர்மாக்கு அரைச்சி வச்சதை வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து நான் காய்ச்சிட்ருக்கேன். அதில் 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய் போடுறேன். இந்த பட்டையும் ஏலக்காயும் நல்ல மணம் தரும், அதனால் போடுங்க நீங்கள். இப்போ நல்லா கெட்டியாக ஆயிட்டு வருது. அந்த மாவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம சீனி சேர்க்கணும். நான் ஒரு 150 கிராம் சீனி முதல்ல சேர்க்குறேன். நான் 3 மேஜை கரண்டிக்கு 150 கிராம் சீனி, 200 கிராம் சீனி கூட சேர்ப்பாங்க. நல்ல இனிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது மாவு அப்படியே பெருகிடும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. சீனி போட்டோன்னா அந்த கட்டியெல்லாம் போயிடும் நல்லா.
நல்லா கலந்து தண்ணி மாதிரி ஆயிடும் அந்த சீனி கரைஞ்சி வரும்போது. நல்லா கொதி வரணும், மாவு நல்லா வெந்திருக்கணும். அப்புறம் சீனி போடுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச பால் திக்காக இருக்கிறத முதல்ல பிழிஞ்சோல்ல அதை ஊற்றி கலந்து விடுங்க நல்லா. இன்னும் இருகலாக இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டாவது எடுத்து வச்ச பாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், அரிசி ஊற வச்சு வேக வச்சு காய்ச்சும்போது அது நல்லா பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் திக்னஸ்க்கு தகுந்தபடி நீங்கள் வந்து காய்ச்சிக்கலாம் ஊறுமா. இப்போ நல்லா கொதி வருது. முதல் பால் சேர்த்து கலக்கிட்டுருக்கோம். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் லூஸாக வேணும், அதுக்காக ரெண்டாவது எடுத்து வச்சோம்ல அந்த பாலையும் நான் முழுதுமே சேர்க்குறேன் நான். அப்போ தான் வந்து அந்த ஆறும்போது திக்னஸ் கரெக்டாக இருக்கும். சேர்த்து கலந்து விட்டுக்கிட்டேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு முட்டையை அடித்து கொடி போல் மேலே ஊற்றி விடுவாங்க. உங்களுக்கு பிரியமானா நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் சீனி கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, 150 கிராம் சீனி போட்டேன். ஸோ ஒரு 2 மேஜை கரண்டி திரும்ப சீனி போட்டுக்கிட்டேன் நான். ஒரு பிஞ்சு உப்பும் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த சீனி வந்து நல்லா எடுத்து காட்டும் இனிப்பு. இப்போ நம்ம அடித்து வச்ச முட்டையை கொடி போல் ஊற்றி ஜென்டிலாக ஆப்பையால் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அது அந்த சூட்லேயே முட்டை வெந்துடும். அது கொத்து கொத்துன்னு கொடி மாதிரி கிடக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளித்து கொட்டணும். இதுக்கு முந்திரி கிஸ்மிஸ் வறுத்து கொட்டணும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. ஒன்ஸ் மாவு வெந்துட்டுனா நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவைக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு இன்னும் திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெந்நீர் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு மேஜை கரண்டி நெய் ஊற்றுறேன் நான். அதில் ஒரு 10-15 முந்திரி, 10-15 கிஸ்மிஸ் உங்கள் தேவைக்கு வறுத்து அந்த ஊர்மால தட்டணும். முந்திரி பொன்னிறமாக வரும்போது கிஸ்மிஸ் தட்டுங்க. கிஸ்மிஸ் வந்து அப்படியே நல்லா பொங்கி வரும்போது அடுப்பை அணைச்சிடணும், கறியை விட்டுறாதீங்க. இப்போ நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ முந்திரியும் கிஸ்மிஸையும் ரெடியான ஊர்மால போட்டுருங்க. போட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், ஊர்மா ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, இடியாப்பம், ஆப்பத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். தேங்காய் பாலுக்கு பதிலாக நாங்கள் எங்கள் ஊரில் இப்படி செய்வோம். தோசை இடியாப்பத்துக்கு வட்டலாப்பம் செய்வோம். வட்டலாப்பம் செய்கிறதுக்கு சோம்பலாக இருந்துச்சுன்னா ஊர்மா இருக்கும் கண்டிப்பாக. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். Thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதே மாதிரி செய்து பாருங்கள். டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. வந்து நல்ல நல்ல பகிர்வுகள் வர இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.